நம்ம axarpatel தரமான சம்பவம் பண்ணியிருக்காரு. துலீப் ட்ரோபியில் India D versus India C நடந்த போட்டியில் axarpatel அவர்கள் அடித்த பந்து சும்மா ஸ்டேடியம் விட்டு போய் பாலே தொலைஞ்சு போச்சுன்னா பார்த்துக்கோங்களேன். அந்தளவுக்கு வெறித்தனமாக அடிச்சிருக்காரு. சும்மா எழுபத்தாறுக்கு எட்டு விக்கெட் இருந்த நிலையில் axarpatel one மேனாக இருந்து எண்பத்தாறு ரன் அடித்து ஆறு ஃபோர் ஆறு சிக்ஸ் அடித்து தரமட்டமாக்கியிருக்காரு. யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயத்தை axarpatel பண்ணியிருக்காருங்க. யாருமே எதிர்பார்க்காத ஒரு கேமை தான் கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ருத்ராஜ் தலைமையிலான இந்தியா சி அணியில் தரமான பவுலிங் போட்டாங்க. பட் இருந்தாலுமே axarpatelஐ ஆட விட்டது தான் ஒரு மிகப்பெரிய ஒரு தவறுன்னு கூட சொல்லலாம். கிட்டத்தட்ட எண்பத்தி ஆறு ரன்கள் அவர் அடிச்சிருக்கிறதுனால நூற்றி அறுபத்தி நாலு ரன் வந்து அடிச்சுட்டு எடுத்துகிட்டு போனாங்க. ஸோ அதனை தொடர்ந்து அவங்க ஆல் அவுட் ஆனாங்க அறுபத்தி நாலுக்கு. அதுக்கப்புறம் பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்தியா சி களத்துக்கு வந்தாங்க. அவங்க நூற்றி அறுபத்தி எட்டு ரன் அடித்தாங்க. நூற்றி அறுபத்தி எட்டுக்கு ஆல் அவுட் ஆகிட்டாங்க. நாலு ரன் லீடிங்கில் இருந்தாங்க. அதையும் தாண்டி தற்பொழுது இரண்டாவது இன்னிங்ஸை வந்து வெற்றிகரமாக சி வந்து சேசிங் பண்ண போகிறாங்க. டி வந்து இப்போ வந்து பேட்டிங் பண்ணிகிட்டே இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு நூற்றி தொண்ணூறுக்கு பக்கம் வந்து லீடிங்கில் இருக்காங்க. அப்படி இருக்கும் போது axarpatel ஒரு பக்கம் வந்து வெறித்தனமாக ஆடிட்டு வந்துட்டு இருக்காரு. இப்போ ரெண்டாவது இன்னிங்ஸ்லையும் எட்டு விக்கெட்லேருந்து இந்தியா டி வந்து இருக்காங்க. அப்போது axarpatelும் இப்போ ஆடிட்டு இருக்காரு. இவர் இந்த ரெண்டாவது இன்னிங்ஸ்லும் தரமான சம்பவம் வந்து பண்ணுவார் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அந்த ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் சும்மா ஆறு சிக்ஸு நாலாபுறமும் தெறிக்க விட்றாரு. ஒரு மே ஒரு சிக்ஸ் என்னன்னா பார்த்தீங்கன்னா ஸ்டேடியம் விட்டு போகுது, நூற்றி ஐம்பது மீட்டருன்றாங்க. என்னன்னு ஒன்றும் புரியல. வெறித்தனமாக ஆடுறாரு. அவர் இஷ்டத்துக்கு வச்சு வச்சு செஞ்சுட்டு இருக்காருங்க. ஐம்பது அடிக்கும்போது கூட அந்த சிக்ஸில் தாங்க ஐம்பதே கம்ப்ளீட் பண்ணாரு. வேற லெவல் இருந்துச்சுங்க அவருடைய கேமு. கண்டிப்பாக இதெல்லாம் நீங்கள் பார்த்தே ஆகணும். தரமான இன்னிங்ஸு axarpatel. அடுத்து வந்து பங்களாதேஷ் சீரியஸ்க்கு axarpatel ready of பக்கா ஃபார்மில் இருக்கார். கேஎல் ராகுலும் ஒரு பக்கம் வந்து இந்தியா ஏ இந்தியா பி டியில் வந்து கேஎல் ராகுலும் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. கண்டிப்பாக அவரும் வந்து நல்ல பங்களிப்பு கொடுத்தாருன்னா பங்களாதேஷ் சீரியஸ்க்குள்ள மட்டும் இல்லாமல் ஆஸ்திரேலியா சீரியஸ்க்கும் அவரை தட்டி தூக்கிட்டு போவாங்கங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. நம்ம axarpatelின் அடி வேற மாதிரி இருந்துச்சு. அவர் அடித்த ஆறு சிக்ஸுமே இமாலய சிக்ஸர்கள், எல்லாருமே வியந்து பார்க்கக்கூடிய ஒரு சிக்ஸராக தான் அது இருந்துச்சு. அது எந்த அளவுக்கு இருக்க போகுது அப்படின்றத நம்ம பார்க்க மக்களே. India D versus India C Duleep ட்ரோபியில் வெறித்தனமாக ஆடிய axarpatel ஆறு சிக்ஸர்கள் ஆறு பொருள் விளாசி வெறுத்து வாங்கியிருக்காரு. axarpatel அடித்த அந்த தூரமான சிக்ஸை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்ல.